Hi friends, good evening, welcome to my channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நான் வந்து வராண்டாலாம் கழுவி விட்டுட்டேன். நாளைக்கு வெள்ளிக்கிழமைன்றதுனால பாருங்கள், எல்லாம் கழுவி விட்டாச்சு. ரெண்டு வாரம் ஆயிடுச்சு எல்லாம் கழுவி தொடச்சி. அதனால் எல்லாம் இன்றைக்கி நல்லா தண்ணி ஊற்றி எல்லாம் கழுவி விட்டுட்டேன். இந்த சுவரெல்லாம் ஒரு வழி பண்ணி வச்சுருந்தாங்க இவங்கெல்லாம். எல்லாம் நார் போட்டு தேய்ச்சி எல்லாம் கழுவி விட்ருக்கேன். போயிட்டு நம்ம பால் வாங்கிட்டு வந்துட்டு டீ வைக்கலாம். நாளைக்கா எல்லாம் வீடு தொடச்சி விட்டுக்கலாம். அதனால் இப்போ கழுவி மட்டும் விட்டாச்சு சுத்தமாக. பாருங்கள், டஸ்ட்பின் கஸ்பின் எல்லாம் எடுத்து வச்சுட்டு எல்லாம் கழுவிட்டேன். வாங்க போய் பால் வாங்கிட்டு வரலாம். போய் பால் வாங்கிட்டு இன்னும் வந்து விளக்கெல்லாம் விளக்கலை, அப்படியே இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. எல்லாம் விளக்கு விளக்கி வச்சாலும் விளக்கு வைக்க முடியாது. அதனால் எல்லாம் விளக்கி ஒரு கவரில் போட்டு வச்சிடலாமான்னு பார்த்துட்ருக்கேன். என்ன பண்ணுறதுன்னு தெரில ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இன்னும் மூணு மாதத்துக்கு நான் விளக்கு வைக்க முடியாது வீட்டில். எப்போ பார்த்தாலும் இப்படி ஆகுது, என்ன பண்ணுறது? இந்த வருஷத்துலேயே நாலு முறை இப்படி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீட்டில். எங்கள் வீட்டில் இல்லை, எங்கள் சொந்தக்காரங்க, எங்கள் வீட்டுக்காரோட வீட்டில் அவங்க சொந்தக்காரங்களே நாலு பேர் இந்த வருஷம். அடுத்து அடுத்து அடுத்தடுத்து ரெண்டு மாதம் நாலு மாதம் அப்படியே அப்படியே இந்த நாலு முறை போய் இந்த மாதம் இந்த வருஷம் முழுகிட்டு வந்திருக்கேன்னு பாருங்கள். நேற்று தான் போய் குளிச்சுட்டு வந்தோம் டேமில் போய். என்ன பண்ணுறது ஒன்றும் புரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள்லாம் என்ன சமைச்சிங்க, என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். நான் வந்து இன்றைக்கி என்ன சமைச்சேன்னா, பேங்க்குக்கு போயிருந்தேன் ஒரு வேலையாக. நகை ஒன்று வச்சுருந்துச்சி, அதை மாற்றி வைக்கலான்னு போனால் அந்த வேலை ஆகலை. சரி அடுத்த மாதம் வர சொல்லிட்டாங்க. அப்புறமா வீட்டுக்கு வந்துட்டு சாம்பார் வச்சுட்டு சாதம் ரசம் வச்சேன், தக்காளி பஜ்ஜி பண்ணேன். காலையில் தோசை ஊற்றி கடலக்கொட்டை சட்னி அரைச்சேன். இதுதான் இன்றைக்கி லன்ச் எங்கள் வீட்டில். நீங்கள்லாம் என்ன செஞ்சீங்கன்னு சொல்லுங்கள். இப்போ வந்து பால் மட்டும் வாங்கிட்டு வந்து டீ வச்சு குடிச்சிட்டா வேலை முடிஞ்சது. விளக்கு மட்டும் அப்புறமா நைட்டு படுக்கும்போது விளக்கிட்டு எல்லாம் வீடெல்லாம் தொடச்சி விட்டுறலான்னு பார்க்குறேன். அப்போ எப்படி எனக்கு மைண்டு போதோ அந்த மாதிரி. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள்லாம் நாளைக்கு வெள்ளிக்கிழமைக்கு என்னென்ன ரெடி பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். கோயிலுக்கு போகாமல் இருக்கிறதே எனக்கு ஒரு பெரிய மன வருத்தம். என்ன பண்ணுறது, பார்க்கலாம் என்ன பண்ணுறதுன்னு. கடவுள் என்ன நடத்துகிறாரோ அதுதானே நடக்கும். நம்ம நினைக்கிறது நடக்காது இல்லையா? எல்லாத்துக்கும் ஒரு டைம் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். நான் பால் வாங்கிட்டு வீட்டுக்கு போகிறேன். ஓகேவா? பாய்.